இற்றை திங்களின் சிறப்பு நிகழ்ச்சியாக அமைந்திருக்கிற சித்தர் கவிநயச் செல்வர்,
அது வேற, அது பாரதி.
பல்கலை வல்லவர், கவி வேந்தர் செந்தமிழ் சித்தன் அவர்களினுடைய மரபு கவிதையில் ஆழ்வார் வரலாறு என்ற தலைப்பில் அமைந்த நூல் விலை நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய வாழும் வள்ளல் பெருந்தகை சொல்லின் செல்வர் ஐயா அரிமா புதுக்கணையா அவர்கள், ஞாலத்தின் செம்மாந்த தலைவர் முகிலையார் அவர்கள் உள்ளிட்ட இந்த அவையை முதற்கண் பணிவோடு வணங்கி மகிழ்கிறேன். ஆழ்வார்கள் இறை பக்தியிலே பெருமாளின் அன்பிலே ஆழ்வார்கள், அப்படியே ஆழ்ந்து போவார்கள் என்பதினாலே அவர்கள் ஆழ்வார்கள் எனப்பட்டார்கள் என்று சொல்வார்கள். குலசேகர ஆழ்வார் கூட ஒரு பாடல் பாடியிருக்கிறார். ஆனாத செல்வத்து அரம்பையர்கள் தற்சூழ வானாலும் வானாலும் செல்வமும் மன்னரசும் யான் வேண்டேன், தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேராவேனே. எல்லாரும் பிறவி வேண்டாம் வேண்டாம் என்றுதான் சொல்வார்கள். குலசேகர ஆழ்வார் சொல்றார், பிறவி எனக்கு அமைந்தால் திருப்பதி ஏழுமலையான் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அந்த திருமலை திருக்குளத்தில் ஒரு மீனாய் பிறக்கின்ற ஒரு வாய்ப்பை எனக்கு அருள்வாய் என்று வேண்டிக் கொள்கிறார். அதாவது பக்தியில் எவ்வளவு ஆழ்வார்கள் என்பதற்கு இது ஒரு சான்றாக நான் இதை குறிப்பிட்டேன். பனிரெண்டு ஆழ்வார்களிலே ஒரே ஒரு பெண்பால் கவிஞர் ஆண்டாள் அம்மையார். கவிஞர்கள் இன்பச் சுவையில் சிருங்கார சுவையில் கவிதை சிறப்பாக பாடுவார்கள் என்பது நமக்கு தெரியும். பெண்பால் புலவர்கள் கவிதை எழுத ஆரம்பித்தால் அவர்களினுடைய பாடலில் எப்படி அந்த பாடலில் அந்த சுவை எப்படி இருக்கும், ஆண்களை விஞ்சுகின்ற அளவுக்கு அது இருக்கும் என்பதற்கு ஆண்டாள் அம்மையாருடைய பாடல்கள் தான் சான்று.
நாச்சியார் பெருமொழியா இருந்தாலும் சரி, அல்லது இந்த திருப்பாவையாக இருந்தாலும் சரி, எத்துணை அளவுக்கு அந்த இன்பச் சுவையை, காதல் சுவையை பக்தி பரவசத்தோடு எடுத்து சொல்ல முடியுமோ அப்படி கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ, இங்கிலீஷ் முத்தம் தான் தித்திப்பானதான் சினிமாவில பாடுறானு, அந்த இங்கிலீஷ் முத்தத்துக்கெல்லாம் உம் பிள்ளையார் சொல்லி போட்டவங்க நம்ம ஆண்டாள் அம்மையாருங்கிறது தெரியுது. திருப்பவள செவ்வாய் தான் தித்தித்திருக்குமோ, அப்படி அப்படி அந்த பக்தியிலே ஆழ்ந்தவர்கள் ஆழ்வார்கள். அந்த ஆழ்வார்களின் மீது ஆழ்ந்த ஆழ்ந்து போனவர் நம்முடைய செந்தமிழ் சித்தன் தெரிய வருகிறது. மரபு கவிதையிலே ஆழ்வார்களினுடைய வரலாற்றை எழுதியிருக்கிறார். இந்த வரலாற்றுக்கு மூலம் எது என்று நான் கேட்டபோது பேராசிரியர் புகிலையார் அவர்கள் பனிரெண்டு ஆழ்வார்களை பற்றி ஒரு சிறு நூல் ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த நூலில் வர சொல்லப்பட்டிருக்கிற வரலாற்றை அடிப்படையாக கொண்டு ஆழ்வார்களினுடைய வரலாற்றை நான் மரபு கவிதையிலே எழுதியிருக்கிறேன் என்று சொன்னார்கள். அவரை நான் அறிந்தவரை அவர் புதுக்கவிதை வல்லார் என்றுதான் நான் அறிந்திருந்தேன். புதுக்கவிதையில் பிரமாதமா எழுதுவாரு. ஆனால் புதுக்கவிதை அவ்வப்போது எழுதுவதுதான். அவர் ஊனிலும் உயிரிலும் இரண்டர கலந்திருப்பது மரபு கவிதை தான் என்பது இந்த நூலை பார்க்கின்ற போது தெரிகிறது. ரொம்ப அற்புதமா எழுதியிருக்காரு. அதாவது முன்னூத்தி நாற்பத்தி நான்கு பாடல்கள் பாடியிருக்கிறார். அதுல என் சீர் கழிநடிலடி ஆசிரியர் விருத்தம் இருக்கிறது, எழுசீர் கழிநடிலடி ஆசிரியர் விருத்தம் இருக்கிறது, அரிசீர் கழிநடிலடி ஆசிரியர் விருத்தம் இருக்கிறது, நேரிசை வெண்பாக்கள் இருக்கின்றன, இன்னிசை வெண்பாக்கள் இருக்கின்றன. ஐயா மலர்மகன் ஐயா சொன்னது மாதிரி காவடி சிந்து இருக்கிறது, வியநிலை சிந்து இருக்கிறது, இன்னொரு சிந்து கவிதை இன்னொன்னு, அதுக்கு ஒரு அதே சிந்துவே தான் அது. சந்த கவிதைன்னு சொல்றதும் சிந்து தான் அது. அப்படி கட்டளை கலித்துறை அதுலேயும் ஒரு பாடல் எழுதியிருக்கிறார். இப்படி மொத்தம் முன்னூத்தி நாற்பத்தி நான்கு பாடல்களை மரபு கவிதையிலே எழுதியிருக்கிறார். இந்த வரலாறு வந்து ஒரு நூத்தி எட்டு பக்கங்களிலே அமைகிறது. உட்கார்ந்து படித்தால் ஒரு ஒரு மூன்று நான்கு மணி நேரங்களில் படித்து முடித்து விடலாம். அந்த அளவுக்கு உரைநடையை படிக்கின்ற அளவுக்கு அவ்வளவு எளிதான ஒரு ஓட்டம், ரொம்ப அற்புதமான சந்தம். சந்த கவிதையை எழுதுகிற போது அதிலே சந்தம் இருக்கும். ஆனால் வெண்பாவிலேயே அந்த அந்த எதுகையை மோனையும் அப்படி ஓட விட்டிருக்கிறார். ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அந்த அவருடைய அந்த எழுத்து ஆற்றல், கவி வேந்தர் என்ற சொல்லுக்கு அந்த அந்த விருதுக்கு அந்த அடைமொழிக்கு முற்றிலும் பொருத்தமானவர் தான் கவிவேந்தர். ஆனா ஐயா அவங்க இவங்க மலர்மகன் ஐயா அவங்க சொன்னாங்களே, அதை நானே கூட குறிப்பிட்டு நினைச்சேன். சகலகலா வல்லவர், அதுல எல்லா சந்தேகம் இல்லை. கவிதை எழுதுவார், பாட்டு பாடுறீங்களா, பாடிட்டா போச்சு. நாடக நடிகர், எத்தனையோ நாடகங்களை பார்த்துட்டோம். ஐயா வில்லு பாட்டு பல அரங்கங்கள் பார்த்து விட்டேன். இப்படி ஐயா ஒரு சித்தர்களை பற்றி சித்தர்கள் பற்றி புத்தகம் போட்டிருக்கேன், பார்த்ததில்ல என்று அடிக்கடி சளி பிடிச்சிக்குது. நல்ல மருந்து இருக்கு, என்ன மருந்து கடை வச்சிருக்கிறாரு, எப்படி பாருங்க ஐயா. திருமணம் வந்து ஐயர் இல்லாம நம்ம சைவ மரபுப்படி நடத்திடலாம், வேஷம் பண்ணிடலாம், வாழ இருக்கு, நானே பண்றேன். அன்னைக்கு கூட முல்லையார் அவர்களுடைய மகன் கல்யாணத்துக்கு அப்படித்தான் அவன் துண்டை கட்டிட்டு உட்காந்துட்டார். பிரமாதமா இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. ஐயா அவங்க மணிமேகலை கந்தசாமி அவங்க குடும்ப பையனுக்கும் அந்த சைவ நெறிப்படித்தான் மிக சிறப்பாக இருந்தது. அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு ஒரு மனசுக்குள்ள ஒரு ஊக்கம், கண்டிப்பா இந்த முறையில தான் பண்ணணுங்கிறது மாதிரி அவ்வளவு நன்றாக இருந்தது. அவங்க பாடின விதமும் அவங்களும் வேள்விகள் எல்லாம் வைத்துத்தான் பண்ணினார்கள். அது கூட ஏறக்குறைய அந்த வைதிக முறைப்படித்தான் தெரிந்தது. அது நீ கூட இன்னும் கொஞ்சம் மாற்றிக்கிறதுனா கூட மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அவ்வளவு அருமையாக இருந்தது. அப்படி எது கேட்டாலும் தெரியாதுன்னே சொல்லக்கூடிய ஆள் இல்லை அவர். எல்லாத்திலையும் அனுபவம் உடையவராக இருக்கக்கூடிய ஒரு சகலகலா வல்லவர். மரபு கவிதையில் தான் கிங் அப்படிங்கிறத இந்த புத்தகத்தின் வாயிலாக நிரூபித்திருக்கிறார். அதுல எனக்கு வந்த வரையிலும் பெரியாழ்வார், பூதத்தாழ்வார், போய் இன்னொன்னு என்ன? இல்ல பெரியாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார், இந்த மூணு பேரும் முதல் ஆழ்வார்கள் போற்றப்படக்கூடியவர்கள். ஆனா இதுல வரிசையில் அப்படி இல்லை. அது ஏன், அந்த அது என்ன முறை, அதுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்கா? ஐயா அவங்க அவங்க ஆழ்வார் மன்றம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இப்படி இந்த முறைப்படி, அதாவது நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார், பேயாழ்வார், பூதத்தாழ்வார்னு அப்படி ஒரு வரிசைப்படுத்தியதற்கு ஏதாவது சிறப்பு காரணம் இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. அதுல இல்ல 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 அப்படி இருக்குங்கிறதுக்காக சொல்ல வருகிறேன். அதுல வந்து பார்த்தீங்கன்னா தொண்டரடி பொடியாழ்வாரை பற்றி நேரிசை ஆசிரியப்பா எழுபத்தி நான்கு பாடல்கள்.
வெண்பா ரொம்ப அற்புதமாக இருக்கின்றன. அதே போல அடுத்ததாகி பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவா திருப்பாணாழ்வாரை பற்றி பத்தே பத்து என் சீர்கள் நடி நடி ஆசிரியர் விருத்தம் பாடியிருக்காங்க. சிலது அது வரலாறு தான் உள்ள வாங்கி கொண்டதுக்கு ஏற்ற மாதிரி பாடல்களை அமைத்துக் கொண்டிருக்கலாம். இப்ப அவர் பத்தே பத்து பாடல்கள் தான் பாடியிருக்கிறார், செய்தி அவ்வளவுதான் அவர் வாங்கி கொண்டிருக்க கூடும், அதனாலே அது போதும் என்கிற அளவிலே அவர் நிறுத்தியிருக்கலாம். அப்படி தேவையான அளவுக்கு. வணக்கம் ஐயா, வணக்கம் ஐயா, ரொம்ப சந்தோஷம். அப்படி மிக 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 சிறப்பாக பாடல்களை பாடியிருக்கிறார். இவருடைய கவி திறனுக்கு அந்த எடுத்த உடனேயே முதல் பாட்டிலேயே, அதாவது நம்மாழ்வாரை பற்றி பாடுகிற அந்த முதல் பாடலிலேயே சந்தம் காவடி சிந்தல பாடுறாரு. அதுலேயே அது எனக்கு வாசிக்க வரல, உங்களை மாதிரி வாசிக்க வரல. கருமுகில் சுழன்று பெருமழை உழன்று பொதுகை தவழும் பொருணை, உயிர் நதியென நடக்கும் கருணை, பெருநிலம் செழிக்க நறுமணத்தன்றல் வருவது நெல்லை கழகு, அது தருவதை நன்றாய் பழகு, நெளிவுடன் வளைந்து நுழைவதும் கலப்பதும் புன்னை காயல் கழியே, அதை என்ன தோன்றும் களிப்பே, நடந்திடும் வழியில் கிடந்திடும் கிழக்கில் எழுமிகு சிற்றூர் குருகூர் மாறன் வழி வழி ஆண்ட பெருவூர் என்று அற்புதமான சந்தத்துல முதல் பாட்டை தொடங்குகிறார். இதே சந்த ஓட்டம் கடைசி வழி ஓடிட்டே இருக்கு. மிகச் சிறப்பாக போய்கொண்டே இருக்கிறது. ஆஹ் நிறைய பாடல்கள் நம்ம சொல்லலாம். இதுல இந்த திருப்பாணாழ்வார் பற்றி உறையூர், ஒரு காலத்திலே சோழர்களுடைய தலைநகரமாக இருந்த திருச்சிக்கு பக்கத்திலே இருந்த உறையூர், உறையூரை பற்றி அவர் சொல்ல வருகிற போது, கரை ஏறி கயல் துள்ளும் கதிரொளி மின்னும் கரிகாற்சோழன் உருவாக்கி மகிழ்ந்த உறையூர் என்று உறையூர். அதில் அதாவது ஒரு நான்கு வரி எண்சீர் விழுத்தத்துல நடுப்புற இருக்கிற ஒரு வரி மட்டும் உறையூரை சொல்லுகிற அந்த வரி மட்டும் எனக்கு ரொம்ப, நான் சோழ நாட்டை சார்ந்தவன், காவிரி தண்ணி குடித்தவன் என்ற முறையிலே அந்த உறையூரை சொன்ன உடனே அது அப்படியே மனசுல தைத்தது. கரையேறி கயல் துள்ளுங்கிற அந்த அந்த வர்ணனை சொல்ல ஆட்சி ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்தது. அவ்வளவு சிறப்பாக அவரை அதை சொல்லியிருந்தாரு.
அந்த பூதகி கிருஷ்ணாவதாரத்துல பூதகி வந்து பால் குடிக்க செய்து கிருஷ்ணனை கொன்னுடணுங்கிற அந்த வரலாறு அத ஒரு வெண்பாவில சொல்றார்.
பையன் கேட்பான், ஏன் அது கரையில ஏறி சொல்லணும்? கரையில செத்து போகும்ல.
அத ஆனா ஒண்ணும் ஆகல, அதை என்னென்னமோ பண்ணி பாக்குற கிருஷ்ணன் தான் அவர் கடவுளாச்சு, அவரை ஒண்ணும் பண்ண முடியாது. அத அவர் சொல்றாரு, காணுகின்ற வெண்மொழி கண்ணனே தான் என்றும் வானுலக தேவருக்கு வாழ்வளித்து பேணுகின்ற மாதவன் மக்களை காத்திட ஒன்றானே பூதகியின் மார்பால் குடித்து. பூதகியினுடைய பாலை யாரு குடிச்சாலும் செத்துருவாங்க. ஆனா இவர் அந்த பாலை குடிச்ச உடனே என்ன தெம்பா ஆகிறாரு. இது மண்ணுலகத்து மக்களை காப்பதற்காக பால் குடித்து மக்களை காத்தார் என்று அந்த வரலாற்றை ஒரு வெண்பாவிலே நீங்கள் ஆக்கி இருப்பது மிக மிக சிறப்பு. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்கீங்க. அதே போல ஆஹ் பெரியாழ்வாரை பற்றி கூட ஒரு பாட்டு நல்ல மிக சிறப்பாக அவர் பாடியிருக்காங்க. சிவத்த நிறம் பெருத்த ஒளி, அது அதுவும் ஒரு சந்த கவிதை தான், சிந்து கவிதை பிரமாதமா இருக்கு. சிவத்த நிறம் பெருத்த ஒளி வருங்குமரி கடல் எழுந்து அரும் தமிழர் நலங்காக்கும் கதிரோனே தவத்தில் உயர் இனத்தவரும் பதத்தடியில் பணிந்திடவே தவ திருவாய் நமக்கருளும் உமையவரே. இதைத்தானே நீங்க சொன்னீங்க, உமையவர்கிற வார்த்தை எதுக்கு வந்துச்சுட்டு. மணக்கவலை தணிக்க வரும் வளர்பொதிகை மலை திகழும் மலர் மணக்க நடம்ப வரும் உயிர் நதியே. இது பொருணை நதியை சொல்றார். உயிர் நதியே குணத்தில் உயர் குலத்தவரின் மரத்தமிழர் அகத்தரத்தை வளர்த்து வரும் திசை குமரி வரலாறு. அந்த வார்த்தைகள், அதாவது கம்ப நாட்டாழ்வார்க்கு தான் வார்த்தைகள் வரிசை கட்டி என்ன எடுத்துக்க என்ன எடுத்துக்கன்னு சொல்றது மாதிரி எல்லாம் புலவர் பெருமக்கள் அதை சிறப்பித்து சொல்லுவாங்க. ஆனா சித்தருக்கு, அதாவது சித்தர் சித்தர், அதாவது சித்தர் தான் அறிவாளின்னு அர்த்தம். கிராம மக்கள் வந்து சித்தம்னு சொல்லுவாங்க. சித்தன்னா கில்லாடி, பலே கில்லாடி. அப்படி ஒரு கவிதையில் ஒரு கில்லாடியாகத்தான் நான் செந்தமிழ் சித்தரை பார்க்கிறேன். அவ்வளவு அற்புதமான கவிதைகளை அவர் பாடியிருக்கிறார். அதுல இன்னொரு வரலாறு கூட, இந்த இவங்க அந்த கிடந்த வண்ணம் அரங்கம் ஐயா சொல்லிட்டாங்க, அதெல்லாம் எனக்கும் பிடிச்ச பாடல்கள் குறிச்சு வச்சேன். ஒரு இதுல பல்லவர் வரலாறு. பல்லவர்னா ஒரு காலத்துல அந்த சங்க காலம், சங்க மருவிய காலத்துக்கு அப்புறம் களப்பிரர்கள் வர்றாங்க. களப்பிரர்கள் காலத்துக்கு முடிவுல வந்து பல்லவர்கள் வர்றாங்க. அந்த பல்லவர்கள் வந்ததற்கு அப்புறம் தமிழினுடைய பெருமை சீர்குலைவு, ஒரு பின்னடைவு ஏற்படுகிறது.
அதன் பிறகு ஆழ்வார்கள் நாயன்மார்கள்லாம் தோன்றிய பிறகுதான் மீண்டுக்கும் ஒரு தமிழுக்கு ஒரு புத்துயர்வு, ஒரு புது மலர்ச்சி காணுகிறதுங்கிறத ஒரு பாடலிலே தரகுடு குறிச்சு எடுத்து வச்சிருந்தேன் காண. ஆனாலும் நீங்க மனசுல வாங்கி கொள்ளுங்கிறத அவ்வளவு அருமையா அந்த இருண்ட காலம் எப்படி அமைந்தது, அப்புறம் படிப்படியாக இந்த அடியவர்களால் அது எப்படி ஒளிப்பாய்ச்சப்பட்டு ஒரு நல்ல ஒரு ஒளி மிகுந்த தமிழகம் தோன்றியதுங்கிறத ஒரு பாடலிலே பதிவு செய்திருக்கிறார். இப்படி அப்படி இது வந்து நேரம் கடந்து போயிடுச்சு. இப்ப நிறைய பேர் இருக்காங்க, என்ன குறிச்சு வச்சிருக்கேன், அது அதிக பிரசித்தனமாக போய்விடும். ஏன்னா கவியரங்கம் என்று ஒன்று இருக்கிறது. ஆகவே செந்தமிழ் சித்தன் ஐயா அவர்கள் உள்ளபடியே இந்த ஒரு நூலை, ஏற்கனவே அவருடைய ரெண்டு ஒரு நூல்கள் நான் வாசித்திருக்கிறேன். அவர் சித்தரனுடைய அந்த அருளி செயல்கள்னு சொல்லிட்டு ஒரு சிறு நான் நூல் கூட அவர் வெளியிட்டிருக்கிறார். நம்ம மரியாதைக்குரிய வணக்கத்துக்குரிய பெரிய ஐயா அவர்கள் தான் அதுக்கு அறிந்துரை வழங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது தொடர்பாக அடுத்தடுத்த தொகுதிகள் வர வேணும். அது அது ஒரு தொடக்கம் தான், ஒரு முன்னுரை மாதிரி தான் எழுதியிருக்கீங்க. அதுக்கு பிறகு அதை பற்றியான விரிவான நூல்கள் பின்னாடி ஒரு தொகுதி வாரியாக வர வேண்டும். அது உங்களுக்கு அது ஒரு பொறுப்பு இருக்கிறது. அப்படி இப்படி நிறைய விஷயங்களை அவர் செய்திருக்கிறார். அதாவது குடத்தில் இட்ட விளக்காக இருக்கிறார், குன்றிலிட்ட விளக்காக அவர் ஒளிர வேண்டும். அதற்கு ஞானம் ஓரளவுக்கு மற்ற மற்ற இலக்கிய அமைப்புகள் எல்லாம் அவருக்கு உறுதுணை செய்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய அஹ் குடத்துக்குள்ளே இருந்தால் நாம விளக்கு விளக்குக்குள்ள ஒரு மூடி போட்டிருக்காரு, அது வெளியில அதை மறைச்சு ஒரு மூடி போட்டாலும் வெளிச்சம் வெளியில வருது பாருங்க. அப்படி அடக்கி வச்சாலும் எழும்பி வரக்கூடிய, தண்ணிக்குள்ள அமிழ்த்தினாலும் எழும்பி வரக்கூடிய பந்து மாதிரி வெளியில வரக்கூடிய ஒரு சித்தம் தான் மரியாதைக்குரிய செந்தமிழ் சித்தனையா அவர்கள். அவர்களினுடைய இந்த தமிழ் பணி தொடர்க, வாழ்க அவர்கள் என்று அவரை வாழ்த்தி இப்படி வாழ்த்துரை வழங்குவதற்கு ஒரு நல்ல வாய்ப்பை வழங்கிய ஞானம் இலக்கிய இயக்கத்திற்கும் அதனுடைய தலைவர் பேராசிரியர் அவர்களுக்கும் மரியாதைக்குரிய செந்தமிழ் சித்தன் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.